நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம IPL 2024 prediction பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். நேற்று மேட்ச் RCB vs KKR. நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஹோம் கிரவுண்டை தொடர்ந்து 5 முறை வந்து RCB தோற்றுருக்கு. ஆறாவது முறை ஜெயிப்பாங்களான்னு பார்த்தோம், ஆறாவது முறையும் தோற்றுட்டாங்க. ப்ரிடிக்ஷன் கொஞ்சம் மாறுது. ஸோ ரெண்டு நட்சத்திரங்கள் வரும்போது ப்ரிடிக்ஷன் மாறும். இதை நம்ம பல இடத்துல பழைய முறையில் பார்த்துருப்போம். ஸோ மறுபடியும் அது தொடருது. இன்னும் 3-4 நாளைக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஒரு 3-4 நாளைக்கு ப்ரிடிக்ஷன் ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ மட்டும் போடலான்ட்டு இருக்கேன். இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. ஸோ இன்றைக்கி மேட்ச்க்குள்ளே போகலாம். இன்றைக்கி மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இரவு 7:30 மணிக்கு லக்னோவில் நடக்குது. இன்றைக்கும் 2 நட்சத்திரம் வரும். இன்றைக்கி முதல் இன்னிங்ஸ் ஒரு நட்சத்திரமாகவும் ரெண்டாவது இன்னிங்ஸ் ஒரு நட்சத்திரமாகவும் வரப்போகுது. முதல் இன்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அனுச நட்சத்திரம், அதிபதி சனி. ரெண்டாவது இன்னிங்ஸ் வந்து, அதாவது ரெண்டாவது இன்னிங்ஸில் பவர் பிளே வரைக்கும் அனுசம் இருக்கும். பவர் பிளேக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 14 ஓவர் வந்து பார்த்திங்கன்னா கேட்ட நட்சத்திரத்துக்கு மாறிடும். அதிபதி அதான புதன். ரெண்டும் வந்து ஒரு நல்ல நட்சத்திரங்கள் தான். அதனால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. இழுவரி இருக்கும், பட் பாதிப்பு இருக்காது. மேட்ச் வந்து துலாம் ஆரம்பிக்குது, விருச்சகத்தில் முடியுது. ரெண்டு இன்னிங்ஸ் முழுமையாக, ஒரு இன்னிங்ஸ் துலாம்லேயும் ஒரு இன்னிங்ஸ் விருச்சகத்துலேயும் மேட்ச் முழுமையாக நடக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது சனி, புதன், செவ்வாய் ஆளுமை உள்ளவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆகவும், குரு, சந்திரன், சனி ஆளுமை உள்ளவங்க செகண்ட் இன்னிங்ஸாகவும் விளாட வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி யார் ப்ராப்ளம் 11 பார்த்தீங்கன்னா KL ராகுல், Quinton de Kock, Devdutt Padikkal, Nicholas Pooran, Deepak Hooda, Krunal Pandya, Marcus Stoinis, Ravi Bishnoi, Naveen ul Haq, Mohsin Khan, Yash Thakur அப்படின்னு சொல்லிட்டு LSGயில் ஒரு ப்ராபபிள் 11 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஷிகர் தவான் கேப்டன் தலைமையில் பிரப் சிம்ரன் சிங், இன்றைக்கி சிக்கந்தர் ராசா வருவார்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். Liam Livingstone, Sam Curran, Jitendra Sharma, Shashank Singh, Harpreet Brar, Kagiso Rabada, Harshal Patel and ராகுல் சஹர். ஸோ இவங்கெல்லாம் விளாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம டீம் கொடுக்குறோம். நம்ம நேற்று டீம் கொடுத்தது தான் 16 பேர் கொடுத்தோம். 16 பேர்த்தில் வந்து 3 பேர் வரல, சரிங்களா? 13 பேர் தான். அப்போ 13 பேர்த்துலேருந்து நேற்று வந்து கிட்டத்தட்ட வந்து 8 பேர்த்துக்கு மேலே ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. 9 பேர் பக்கம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், வந்திருக்காங்க. நேற்று நான் கொஞ்சம் வெளியே போனதுனால என்னால் அதிகம் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ 13 பேர்த்துலேருந்து 9 பேர் வராங்க. ஸோ நம்ம 16 பேர் கொடுக்குறோம். அதுலேயும் வந்து நிறையா பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்கன்னா, சார் 11 பேர் எக்ஸாக்டாக கொடுங்க, 11 பேர் கரெக்டாக கொடுங்க, இப்படி தான் கேட்குறீங்க. 11 பேர் கரெக்டாக கொடுத்துட்டா எப்படிங்க விளாட்றது சொல்லுங்கள்? நம்ம என்ன 11 இது கொடுக்குற முறையில் கொடுக்க முடியும்?
ஸோ நம்ம யார் யாருக்கெல்லாம் வந்து ஹாரோஸ்கோப் நல்லாயிருக்கோ அவங்கள வச்சு தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நிறைய பேர் நிறைய மெத்தடை உள்ளே கொண்டாடுறீங்க, அப்படி சொல்லுங்கள் இப்படி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய அனுமானத்தையும் உங்களுடைய ப்ரிடிக்ஷனையும் தயவுசெய்து நம்ம இதில் கொண்டாந்து திணிக்காதீங்க. உங்களோட மெத்தடையும் உள்ளே கொண்டாடாதீங்க. அதேமாதிரி வேற ஒருத்தரோட மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மெத்தடை வந்து என்ன பண்ண சொல்லாதீங்க. அது ரொம்ப தர்ம சங்கடமாக வருது. ஸோ இனிமேட்டு அதெல்லாம் வராதுன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மேட்ச் எப்படி இருக்குன்னா ஃப்ளோ நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து ஒன்று விக்கெட் கீப்பர் மேட்சாக இருக்கும், இல்லை பவுலர் மேட்சாக இருக்கும். பவுலர்ஸ் மேட்சாக இருக்கும். ஒன்று விக்கெட் கீப்பர் மேட்சாக இருக்கும், இல்லை பவுலர்ஸ் மேட்சாக இருக்கும். காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட 5 விக்கெட் கீப்பர் இருக்காங்க. Quinton de Kock, Nicholas Pooran, KL ராகுல், பிரப்சிம்ரன் சிங்கு, ஜிதேந்திர சர்மா, இது இல்லாத வந்து ஜானி பேட்ஸோ, இவரும் விக்கெட் கீப்பர். கிட்டத்தட்ட 6 பேர் விக்கெட் கீப்பர் இருக்காங்க. சரிங்களா? ஒன்று இன்னைக்கு விக்கெட் கீப்பர் மேட்சாக இருக்கும், இல்லை பவுலர் மேட்சாக இருக்கும். சரிங்களா? விக்கெட் கீப்பரோட டாமினேஷன் அதிகமாகிடுச்சுன்னா பவுலர்ஸ்லாம் டம்மி ஆயிடுவாங்க. பவுலர்ஸோட டாமினேஷன் அதிகமாச்சுன்னா விக்கெட் கீப்பர்லாம் டம்மி ஆயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கான கால்குலேஷன். சரியா? அந்த வகையில் யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம்னா KL ராகுல், பிரப் சிம்ரன் சிங் 2 பேர்த்தையும் எடுத்துக்கலாம். குவிண்டன் டிகாக் ஃபஸ்ட்டு பேட்டிங்னா எடுத்துக்கலாம், செகண்ட் பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். நிக்கோலஸ் பூரன் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங்காக எடுத்துக்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஷிகர் தவான், ஜானி பேட்ஸ்டோ 2 பேர்த்தையும் எடுத்துக்கலாம். தீபக் ஹூடா அல்லது ஆயுஷ் பதோனி. இந்த ஆயுஷ் பதோனிங்கிறவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்தார்னா பிரமாதமாக விளாடுவார். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்தால் சிங்கிள் டிஜிட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ் வந்தால் நல்லா பிரமாதமாக விளாட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இம்பேக்ட் பிளேயராக. அதே மாதிரி ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் சாம் கரன், சிக்கந்தர் ராசா. இன்றைக்கி சிக்கந்தர் ராசா வராருன்னா கண்டிப்பாக 1 இல்லாட்டி 2 விக்கெட் எடுப்பார். ஒரு 20 to 30 run அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு வைஸ் கேப்டன் ஆகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி வந்தாருன்னா. அதே மாதிரி பவுலரை பொறுத்த வரைக்கும் ககிசோ ரபாடா, நவீன் உல்ஹக், ஹர்ஷதீப் சிங் அல்லது ஹர்ப்ரீத் பிரார் 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு எடுத்துகிட்டு போங்க, 2 பேர்த்தையும் எடுத்துகிட்டு போகாதீங்க. யாரோ ஒருத்தர் தான் இன்றைக்கி ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் அல்லது யாஸ் தாக்கூர். ஹர்ஷல் பட்டேல் அல்லது யாஸ் தாக்கூர். நேற்று பார்த்துருப்பீங்க, மிச்சல் ஸ்டார்க் அல்லது யாஸ் தயால்னு சொல்லியிருப்பேன். 2 பேருமே அடி வாங்கியிருப்பாங்க. புரியுதுங்களா? 2 பேருமே அடி வாங்கியிருப்பாங்க. காரணம் என்னென்னா 2 பேர்த்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். கிரக அமைப்புகள் இருக்கும்போது அப்படி தான் வரும். ஒன்று எடுத்தால் 2 பேரும் நல்லா விளாடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அந்த அமைப்பை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷதீப் சிங் இல்லாட்டி ஹர்ப்ரீத் பார், ஹர்ஷல் பட்டேல் அல்லது யாஸ் தாக்கூர், எனி ஒன் மட்டும் சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா?
ஸோ இதுதான் வந்து டீம். கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து இணைஞ்சிருக்கீங்க, நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அடுத்த ஒரு 3 நாளைக்கு வந்து ப்ரிடிக்ஷன் வராது. ஓன் ப்ரிடிக்ஷன் நீங்களே ஓனாக ட்ரை பண்ணுங்கள். அந்த அடுத்த ஒரு 3 நாளைக்கு வந்து வீடியோ மட்டும்தான் வரும். ஸோ ப்ரிடிக்ஷன் வராது, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரியா? 2ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு வந்து ப்ரிடிக்ஷன் தெளிவாக கொடுக்கப்படும். அது வரைக்கும் ப்ரிடிக்ஷன் ஸ்கிப்பு கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் பர்சனல் வேலை இருக்குது. ஏன்னா அதில் உட்காந்துட்டோம்னா இதையும் பார்த்து அதையும் பார்க்க முடியாது. ஸோ தேவையில்லாமல் வந்து கன்ஃபியூஸ் தான் ஆகும். ஏதோ ஒன்று தான் நடக்கணும். நேற்றே அப்படி தான் நடந்துருக்குது. எல்லாத்தையும் பண்ணுறேன் எல்லாத்தையும் பண்ணுறேன்ட்டு வீடியோ நல்லா எடுத்துகிட்டு ப்ரிடிக்ஷன் கோட்டை விட்டாச்சு. ஸோ அதனால் அந்த ஒரு தப்பு வரக்கூடாது. எதை செஞ்சாலும் முழுமையாக செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அடுத்த ஒரு 2ஆம் தேதி வரைக்கும் ப்ரிடிக்ஷன் ஸ்கிப்பு 3 நாளைக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. சரியா? ஸோ கேப்டன் வைஸ் கேப்டன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி KL ராகுல், ஷிகர் தவான் இன்றைக்கி 2 பேருமே நல்லாயிருக்கு. 2 கேப்டனுக்குமே நல்லாயிருக்கு. ஸோ அதனால் இவங்க 2 பேரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் சிக்கந்தர் ராசா வந்தாருன்னா நீங்கள் அவரை கூட நீங்கள் ஒரு வைஸ் கேப்டனாக கொடுத்து ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷதீப் சிங் இல்லாட்டி ஹர்ப்ரீத் பிரார் எனி ஒன் பார்த்துக்குங்க. இன்றைக்கி விக்கெட் கீப்பர் கொஞ்சம் பலமாக இருக்குது அப்படின்னா பவுலிங் அடி வாங்கும். பவுலிங் பலமாக இருக்குன்னா விக்கெட் கீப்பர் அடி வாங்கும். ஸோ அதனால் கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி போட்டுங்க. ஹர்ஷதீப் சிங் இல்லாட்டி ஹர்ப்ரீத் பிரார் யாராவது ஒருத்தர் இன்றைக்கி வந்து வைஸ் கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது நீங்கள் வந்து ஒன்று விக்கெட் கீப்பரில் போடுங்க, கேப்டனாக போட்டிங்கன்னா பவுலரில் வைஸ் கேப்டனாக போடுங்க. இல்லை பவுலரில் வைஸ் கேப்டனாக போட்டிங்கன்னா விக்கெட் கீப்பரில் கேப்டனாக போடுங்க. இதையும் தாண்டி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா ஷிகர் தவான், சிக்கந்தர் ராசா வந்தாருன்னா ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ ப்ரெடிக்ஷன் முடிஞ்சிருச்சு. மீண்டும் இப்போ இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.